எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of Islam நேயர்களுக்கு பல்வேறு நடப்பு நிகழ்வுகள், அதனுடைய பின்னணிகள் குறித்தான தகவல்களை தேடி தேடி வழங்கி வருகிறோம். ஏற்கனவே நம்முடைய சேனலில் இந்த முஹரம் மாதம் முதல் பத்து தினங்களில் சென்னையில் மூர் தெருவில் நடைபெற்ற ஆஷரா முபாரக் என்ற நிகழ்ச்சி குறித்தான ஒரு முன்னோட்ட நிகழ்ச்சியை வழங்கியிருந்தோம். அது தொடர்பான இந்த நிகழ்ச்சியை முன்னெடுத்து நடத்திய இந்த போரா சமூகத்தினர் யார், இவர்களுடைய பின்னணி என்ன, இவருடைய வாழ்க்கை முறை என்ன என்பது குறித்தான பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடைய நேயர்களுக்காக வழங்குவதற்காக நம்மிடையே இணைந்திருக்கின்றார் நம்முடைய நேயர்களுக்கு ஏற்கனவே அறிமுகமான வழக்கறிஞர் சௌகத் அவர்கள். இவர் பல்வேறு அமைப்புகளுக்கு ஆலோசகராகவும் சட்ட ஆலோசகராக இருந்து வருகிறார். குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தில் ஒற்றுமைக்காக, குறிப்பாக ஷியா சுன்னி முஸ்லீம்களுக்கு இடையேயான ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துவதற்காகவும் அவர்களுக்கு தேவையான சட்ட ஆலோசனை வழங்குவதிலும் தன்னை ஈடுபடுத்தி வருகிறார். அவரிடம் கேட்பதற்கு நமக்கு சில கேள்விகளோடு அவரோடு இணைகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
ஆமாம் சார், ஒரு short பிரேக்குக்கு அப்புறம் ஆமாம் ஒரு Short break அப்புறம் திரும்ப நம்ம இணைகிறோம் நம்ம சேனலில் வித் நியூ டைமென்ஷன்.
Thank you very much. ஜஸாக்கல்லாஹ் khair.
சார், இப்போ இந்த ஆஷரா S ஆஷரா முபாரக் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
It's a new dimension.
இதை பற்றி நேயர்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
அஷரா முபாரக்கா அப்படின்றது ஒரு அரபி வார்த்தை. அஷரானா பத்து, முபாரக் வந்து அந்த பத்து முஹர்ரமுடைய பத்து நாட்கள் வந்து போரா முஸ்லிம்கள் அதை வந்து அனுஸ் அனுசரிக்கிறதுனால அதுக்கு பேர் அஷ்ரா முபாரக்கா அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க.
ம் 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 என்ன அதோட அதில் அவங்க என்ன அதில் செய்வாங்க, என்ன அவங்களுடைய மீன்ஸ் அது ஒரு கொண்டாட்டமா இல்லை இது?
அதுல அந்த பத்து நாளும் வந்து கர்பலா இல்ல இல்ல கொண்டாட்டம் இல்ல, கர்பலாவோட ஷஹாதத்தை நினைவேந்தல் கூட்டம் அது. அந்த அஷ்ரா முபா முபா முபாரக்கா வந்து ஆஹ் தாவூதி போராக்களுடைய தாய், தாய் முத்லக்.
ம்
தாய்ன்னா உங்களுக்கு தெரியும், தாய் இஸ்லாம் அழை அழைப்பாளர்.
ம்
முத்லக்ன்றது வந்து அப்சல்யூட், அவரை தவிர வேற யாரும் இல்லை அப்படின்னு அர்த்தம்.
ம்
அப்சல்யூட் அப்சல்யூட் தாய்.
ம் ம் ம்
அவர் ஐம்பத்தி மூணாவது தாவூதி போரா, தாவூதி முஸ்தலி இஸ்மாயிலி போரா, தாவூதி முஸ்த முஸ்தலி போராக்களுடைய ஐம்பத்தி மூணாவது தாய்.
ம்
அவர் பிரசாரம், அவர் வந்து சொற்பொழிவாட்டுவார் பத்து நாள் மொஹரம்.
ம்.
அதுதான் அஷ்ரா முபாரக்கா அப்படின்னு அது பேர் வச்சிருக்கு. இந்த பத்து நாள்ல துக்கம் அனுஷ்டிக்கப்படும்.
ஓகே. ம்.
இமாம் ஹுசைன் நேரு அவரை நினைவு கூர்ந்து அவருடைய அசாப், அவருடைய குடும்பத்தார் செய்த தியாகத்தை நினைவு கூர்ந்து மஜாலிஸ், மஜாலிஸ்னா அரபிக்ல வந்து கேதரிங்னு அர்த்தம்.
ஓகே. ம்.
சொற்பொழிவு ஆட்டுவாங்க, குத்பாத் இருக்கு, குத்பா ஆட்டுவாங்க.
ம். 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 ம்.
அதுக்குதான் அவங்க வந்து அஷ்ரா முபஷரா அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
பத்து நாட்கள்
சரி, இப்போ இவங்களுடைய இந்த நிகழ்ச்சி வந்து ஏறத்தாழ ஒரு ஐம்பது வருடங்களுக்கு அப்புறம் வந்து சென்னையில் நடக்குதுன்னு நம்ம பார்க்குறோம்.
சென்னையில நடந்திருக்கு.
சென்னையில் நடந்திருக்குன்னு சொல்லி இப்போ பல்வேறான பல்வேறான செய்திகள் மீடியாக்கள்லேயும் வந்துட்டு இருக்கு. இப்போ இப்போ நம்ம வந்து உடனடியாக வந்து நமக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு முஸ்லீம் கம்யூனிட்டிங்கிறதே ஒரு மைனாரிட்டி அப்படின்னு பார்க்கப்படுற ஒரு இதில், அதுலேயும் மைனாரிட்டி வித்தின் மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய இவங்க எப்படி அதாவது பியூரோக்ரஸியில் ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க, பிஸ்னஸில் நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்களே, இதுக்கு ஏதாவது ஒரு பேக்ரவுண்டு, ஏதாவது ஒரு அவங்களுடைய அவங்களுடைய ஏதாவது ஒரு நெட்வொர்க்கிங்கை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க சொல்லுங்கள் சார்.
இந்தியன் மைனாரிட்டி
அது
இல்ல, நெட்வொர்க்கிங் தேவை கிடையாது. இப்ப பாருங்க, இப்போ மொஹரம் பத்து இல்ல ஏழாவது அந்த எல்லாம் போகுது இல்லையா, அந்த ப்ரொசஷன்ஸ் எல்லாம் ஆல் ஓவர் இந்தியால போகுது.
ம். ம்.
அது வெறும் ஒரே ஒரு மைக்ரோஸ்கோபிக் மைனாரிட்டி பண்றாங்க, அதனால அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு இல்லை.
ம்.
த்ரூ அவுட் இந்தியா இதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் இருக்கு.
ம். ம். ம்.
யூபியில எடுத்துக்கங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீர், லடாக், எல்லா இடத்துல வந்து கவர்மெண்ட் இதை ஆதரிக்கிறாங்க. ஏன்னா நேஷனல் ஹாலிடேவே வந்து அறிவிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் fifty seven fifty seven Muslim majority கண்ட்ரீஸ்ல இந்தியா ஒரே ஒரு நாடு தான் பத்தா பத்து முஹரமுக்கு துக்கம் பிரைம் மினிஸ்டரால துக்கமா அனுஷ்டிக்கக்கூடிய ஒரு statement, that is condolence statement அப்படின்னு இருக்கு இல்லையா, அது வந்து இந்தியா மட்டும் தான் கொடுக்குறாங்க. ஈரான் கொடுக்க வேண்டிய தேவையில்ல. ஈரான் வந்து மெஜாரிட்டி ஷியா, அப்புறமா அசர்பைஜான் கூட கொடுக்கறது இல்லை, அது மெஜாரிட்டி ஷியா தான், அவங்க கொடுக்க வேண்டிய தேவையில்ல. பாகிஸ்தானுக்கு கிடையவே கிடையாது. இந்தியா இந்த இருக்கிற ஐம்பத்தி ஏழு முஸ்லீம் நாடுகளை ஈரானை தவிர ஈராக்கையும் விட்டுடலாம், ஏன்னா அது மெஜாரிட்டி ஷியா இருக்கிறதெல்லாம் சொல்ல வேண்டிய தேவையில்லை. இந்தியா ஒரே ஒரு நாடு outside Islamic country or within the Islamic கண்ட்ரில ஒரே ஒரு நாடு அதோட பிரைம் மினிஸ்டர் வந்து துக்கம் அனுஷ்டிக்கிறாருன்னா அது இந்தியா தான். ஈவன் பிப்டி செவன் முஸ்லீம் கண்ட்ரிஸும் அது பண்றது இல்லை. ஸோ முஹரம் அப்படின்றது வந்து ஒரு கல்ச்சுரல் ஒரு unity between among all the religious religious denominations in India தான் பார்க்கப்படுகிறது. இப்போ நீங்க வந்து ஆந்திரா, நம்ம பக்கத்துல ஆந்திராவில் வந்து நெல்லூர், நான் இப்போதான் பார்த்துட்டு இருந்தேன். அந்த நெல்லூர்ல என்டையர் ஆந்திரால வந்து பீர் ப படுங்கா அப்படின்வாங்க, பண்டிகை, பீரோட பண்டிகை அதுக்கு பேரு. அந்த மூணு நாள் வந்து ஆந்திரால இருக்கவங்க திருப்பி அவங்க ஊருக்கு போயிடுவாங்க. ஏன்னா அங்கெல்லாம் அந்த பஞ்சா இந்த அலம்லாம் எடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் அந்த நிகழ்ச்சி அனுஷ்டிக்க நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். நெல்லூர்ல வந்து மூணு நாள் ஆறு மூணு நாளுக்கு வந்து இருபத்தி அஞ்சு லட்சம் டிவோட்டிஸ் வராங்க அங்க through out the world. So இது வந்து ஜஸ்ட் ஒரு ரிலிஜன் பேஸ்ட் மட்டும் கிடையாது. இப்போ நீங்க லாகூர், சாரி லக்னோவை நீங்க பாத்தீங்கன்னா, லக்னோ உடைய இந்த ப்ரொசஷன், இப்போ டென்த்தோட ப்ரொசஷனே வந்து உசைனி பிராமின்ஸ் தான் அதை நடத்துறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அது முக்கியமான ஒருத்தர் இருக்காரு, சுவாமி நார சாரங்கு, அவர் தான் நடத்துவார், அவர் தான் முன்னே இருப்பாரு. ஸோ it மொஹரம்ன்றது எந்த ஒரு ரிலிஜன், எல்லா ரிலிஜன் வந்து அதை ஏத்துக்கிறாங்க. இப்போ நீங்க நார்த் மெட்ராஸ்ல நானும் என் ஃப்ரெண்டுலாம் ஹெரிட்டேஜ் வாக் பண்ணோம். ஃபுல்லா அங்க வரவங்க எல்லாம் ஹிந்துஸ் தான். ஸோ ஹிந்து முஸ்லிம் எல்லாமே ஒத்துமையா பண்ணக்கூடிய ஒரு ஒரு இதுதான். ஒரு ஒரு இந்த பத்து நாள்ல வந்து அவங்க எல்லாமே சேர்ந்துதான் இந்த துக்கத்தை வந்து அனுஷ்டிக்கிறாங்க.
சார், நான் இதில் என்னோட கேள்வி என்னன்னா, இதில் இவங்க இந்த பிஸ்னஸ் ரீதியாக எல்லாருமே வந்து ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்கிறாங்கங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அவங்களுக்குள்ள அந்த உதாரணத்துக்கு இங்கே ஜக்காத்துன்னு சிஸ்டம் நம்ம இதில் இருக்குது. அது இல்லாமல் அவங்க வந்து அடிஷ்னலாக ஏதோ அவங்க பிஸ்னஸ் பண்ணுறதுல five is to one.
இல்ல அது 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 ஹும்ஸ், அது வந்து ஹும்ஸ் ஹும்ஸ்னா அது வந்து இருபது ஒண்ணுல அஞ்சு பங்கு வந்து ரசூலாவோட குடும்பத்துக்கு போகணும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு.
Ah yeah ah
அது வந்து சஹீஹ் புகாரிலையும் அந்த ஹதீஸ் இருக்கு, குரான்லயும் அந்த அந்த ஆயத்துக்கள் இருக்கு.
okay.
அதை வந்து இது இமாம் அவங்களுடைய மறைவாக இருக்கக்கூடிய இமாம்
ம் ம் ம்
ஹஸ்ரத் தையப் அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ் தான் தாய் முத்லக்.
ம்
இப்போ இருக்கிற ஐம்பத்தி மூணாவது எல்லா தாயிஸ் அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் தான்.
ம்
அவங்களுக்கு அந்த காணிக்கையை அவங்க வந்து ஃபைவ் பர்சன்ட் அந்த ஹும்ஸ் கொடுக்கலாம். ஏன்னா ஜக்காத் அவங்க எல்லாமே அவங்க டோட்டலா ஜக்காத் கொடுக்குறாங்க.
ம்
அதனால வந்து அந்த கம்யூனிட்டியில என்ன இருக்குன்னா யாரும் ஏழையா இல்லை,
ம் ஓகே ஓகே.
எல்லாம் எஜுகேட்டடா இருக்காங்க, யாரும் ஏழை இல்லை. அப்போ நீங்க ஒரு ஒரு பிசினஸ் நீங்க பண்ணணும்னா அவங்களே வந்து நான் கேள்விப்பட்டது அவங்களோட சோசியல் சர்வீஸ்ல இருந்து அந்த பணம்லாம் போகுது. So everybody helps the other.
ம்
யாரெல்லாம் நல்ல பண பணக்காரங்களாம் வந்து ஏழை மக்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க.
ம்
ஏன்னா அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து தாய் முத்லக் பண்ணி போயிருக்கிறாங்க அந்த காலத்துல. இது இப்போ கிடையாது, ரொம்ப ஒரு ஆயிரம் ஆயிரம் வருஷமா அந்த வந்து சிஸ்டம் நடக்குது, தாய் தாயோட தாய் சிஸ்டம் நடக்குது.
ம்
அது அதோட பிரதிபலிப்பு தான், அதோட குட் இம்பாக்ட் தான் நம்ம இங்க பாக்குறோம்.
ஓகே. அப்போ இன்னொன்று ஒன்று இன்ட்ரெஸ்டிங்காக கேள்விப்பட்டோம், இவங்கள்ட்ட வந்து இந்த கம்யூனிட்டி கிச்சனுங்கிற சிஸ்டம் ஒன்று இருக்குது. அதாவது ஒரு பொதுவான இடத்துல சமையல் பண்ணி எல்லாருக்கும் வீடுகளுக்கு வந்து சாப்பாடு வந்து ரெகுலராக நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க.
டிஸ்ட்ரிபியூஷன்
அதை அதனால வந்து என்ன ஆகும்னா, லேடிஸுக்கு வந்து முக்கியமான ஒரு பேர்டனாக இருக்கக்கூடிய அந்த குக்கிங்கிற அதுலேருந்து வெளியே எடுத்துறாங்க அவங்க.
ரெகுலரா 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 போகுது. ஆமா,
ஸோ அவங்க வந்து அந்த நேரத்தை வந்து அவங்கள வலுப்படுத்திக்கிறதுல எஜுகேஷன் ஆகட்டும், ஆண்டர்பிரினர்ஷிப்ல, அதாவது தொழில் மேம்பாடு, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறாங்கங்கிற ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்ல, அது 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 ஒரு இம்பாக்ட் தான், அதோட அதோட எஃபெக்ட்ஸ் தான்.
ம் ம்
ஆனா அவங்களோட கான்செப்ட்னா அவங்க எல்லாமே வந்து கம்யூனிட்டி கிச்சன்ல சாப்பிடணும், யாரும் நோபடி should go hungry, யாரும் வந்து பசியால பசியால வருத்த இது ஆகக்கூடாது, அதனால வந்து பாதிக்கக்கூடாது அப்படின்ற கான்செப்ட் தான் அது.
ம் ம்
அதோட குட் எஃபெக்ட்ஸ் தான் நீங்க சொல்றதெல்லாம். பெண்களுக்கு வந்து அதிகமா வேலை செய்ய வேண்டிய தேவையில்லை, they don't have to care, அவங்க டைம்ல வந்து எஜுகேஷன் ஸ்பெண்ட், அது ஒரு இஃபெக்ட் தான்.
ம் ம்
அது அது ஒரு ஜஸ்ட் அதோட காஸ்ட் வந்து அதோட மெயின் மூல காரணம் வந்து யாரும் பசியால தூங்கக்கூடாது, எல்லாமே சாப்பிடணும், நல்லபடியா இருக்கணும்ன்ற தாயோடைய ஒரு ஒரு விஷன், இஸ்லாமிக் விஷன் தான் அது.
ம் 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 சி அதாவது நீங்கள் வந்து இயர்லி அதான் ஃபுல் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இது இந்த இந்த கம்யூனிட்டி சிஸ்டம் இருக்குது அப்படி தானே?
இல்ல, த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் நான் கேள்விப்பட்டது வந்து ஒரு நாள் வந்து ஃபார் ஆல் அப்படின்னு சொல்றாங்க. நான் ரொம்ப வருஷம் ஆச்சு, டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன்ல.
ம்
இப்போ வந்து community kitchen throughout the year இருக்கான்னு எனக்கு தெரியாது.
ஓகே ஓகே சரி. அப்புறம் இன்னொரு செய்தியும் கேள்விப்பட்டேன்.
அது நான் கேட்க அது கன்ஃபார்மா என்னால சொல்ல முடியாது.
ஓகே ஓகே சார், இப்போ இன்னொன்று கேள்விப்பட்டேன், இந்த ஹஜ் இவங்களும் வந்து எல்லாரும் மாதிரி இவங்களும் ஹஜ் பண்ணுறாங்க, மற்ற செக்ஷன்ஸ் மாதிரி இவங்களும் ஹஜ் பண்ணுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் சில நேரங்களில் இவங்களுக்கு வந்து செப்பரேட் ஹஜ்ஜுக்கு வந்து செப்பரேட் டேயே ஒதுக்கப்படுதுங்கிற மாதிரி விஷயம். அது கொஞ்சம் எக்ஸென்ட்ரிக்காக எனக்கு பட்டுச்சு சார். அதை பற்றி என்னென்னு சொல்ல முடியுமா? அப்படி எதுவும் இருக்கா?
இல்ல, அது செப்பரேட் டே இருக்கான்னு தெரியலையே எனக்கு. வந்து அந்த மாதிரி நான் எதுவும் கேள்விப்படலை. எல்லாரோட தான் என்ன டேட்ஸ் இருக்கோ அந்த டேட்ஸ் தான் அவங்களும் ஃபாலோ பண்றாங்க.
பண்ணுறாங்க.
அந்த மாதிரி separate dates
ஸோ அதனால் அவங்களுக்கு ம் okay okay yeah
separate அது அந்த மாதிரி ஒரு செப்பரேட் டேட் இருக்குன்னு சொல்லி நான் இது வரைக்கும் கேள்விப்படவே இல்லை.
ஓகே ஓகே சார், இப்போ உங்களுக்கு என்ன இப்போ கேள்வி வருதுன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க அந்த கம்யூனிட்டி கிச்சனு, அந்த கெட்டிங் டுகெதரு, பிஸ்னஸுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது. ஆனால் வந்து ஒரு அந்த அந்த போராங்கிற அவங்கள மத்திக்குள்ளே மட்டும்தான் இந்த கோஆர்டினேஷன் இருக்கா? அதர் தேன் கம்யூனிட்டி இருக்காங்களா? ஷியா அதுலேயே போரா இல்லாத ஷியாஸே இருக்காங்க, நம்ம சென்னையில் ஃபுல்லாமே இருக்கிறாங்க. அது இல்லாமல் வேற வேற செக்ஸ் இருக்காங்க. இப்போ இவங்ககிட்டலாம் இவங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி சார் இருக்கு?
இவங்களோட ரிலேஷன்ஸ் பெஸ்ட் இருக்குன்றதுனால தானே தாய் சையதுனா வந்து அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டியோடைய வைஸ் சான்சலரா அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அவரு ஆஸ் அ வைஸ் சான்சலரா எல்லாருக்கும் தானே சேவை செய்யறாரு.
ம் ம் ஓகே
ரீசெண்டா வந்து அந்த பார்மசி இன்ஸ்டிடியூட் அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டியில ஸ்டார்ட் பண்றதுக்கு அவர் தான் பணம் கொடுத்துருக்காரு.
ம் Okay
It helps everyone. Saifee hospital இருக்கு, அவங்களோட ஹாஸ்பிட்டல் இருக்கு, one of the best hospitals.
ம்
Prime minister கூட அதை விசிட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இது எல்லாருக்கும் தானே நன்மை பயக்குது.
ம்
இது not community. Aligarh முஸ்லீம் யூனிவர்சிட்டியில பார்மசி வந்ததுன்னா எல்லாருக்கும் தானே நல்லது. அந்த மாதிரி அவருக்கு அடிக்கல் நாட்டியிருக்காரு, அதுக்கு வந்து எல்லா எல்லா செலவும் அவரே ஏற்றுக்கிட்டாரு ஃப்ரம் சையதுனாவோட ஃபண்ட்ஸ்ல இருந்து.
ம் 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 சரி சார், இப்போ இவங்க சென்னையில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் பேர் வரையும் கூடினதா ஒரு நமக்கு தகவல்கள் கிடைக்குது. நானும் இந்த ப்ரோக்ராம் போய் ஒரு நாள் ஒரு அவங்களுடைய கெஸ்ட்டாக போயிருந்தேன். பட் நல்ல ஒரு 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 வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது. உண்மை சென்னைக்கும் உங்களுக்கான என்ன சார் கனெக்ஷன்? உங்களுக்கு இந்த போரா கம்யூனிட்டிக்கும் சென்னைக்குமான கனெக்ஷன் என்ன?
ஹிஸ்டாரிக்கலா போராஸ் அஹமத் அலின்ற ஒரு போரா இருந்தாரு.
ம்.
அவர் வந்து ஆர்காட் நவாப்புக்கு ரொம்ப நெருக்கமானவராக இருந்தார். அவர் வந்திருந்தார்.
ம்.
தென் ஜாஃபர்ஜி அவரு வந்து மலிக்குல் துஜார், மலிக்குல் துஜார்னா ட்ரேடர்ஸ், வணிகர்களுடைய தலைவர் அப்படின்னு பட்டம் வந்து நவாப் ஆஃப் ஆர்காட்டே கொடுத்திருந்தாரு. அவரு ரொம்ப நல்ல வணிகம் பண்ணிட்டு இருந்தார். சூரத்ல இருந்து வந்திருந்தார் அவர். அப்போ பதினெட்டாயிரத்துல தான் இப்போ நீங்க சைஃபி மஸ்ஜித் போனீங்க இல்லையா, அதை அவரு தான் விலைக்கு வாங்குறாரு.
ஓகே.
ஃபர்ஸ்ட் போரா பள்ளி வந்து ஆதம்ஜியால தான், சாரி ஜாஃபர் பாயால தான் நிறுவப்பட்டது.
ஓகே.
ஸோ அன்னில இருந்து eighteen century, nineteen century, beginning of the nineteen century and end of the even mid of the eighteen century பூரா சென்னையில தான் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. மலிக்குல் துஜார்ன்ற டைட்டில் வாங்கியிருக்காங்க. எல்லா ட்ரேடர்ஸ், நவாப் ஆஃப் ஆர்காட் அண்டர்ல இருக்கிற எல்லா ட்ரேடர்ஸ்க்கு இவர் தான் தலைவரா இருந்திருக்காரு.
ம்.
அந்த ஒரு டைட்டில் நவாபே இவருக்கு கொடுத்திருக்காரு.
ம்.
அப்போனா இவங்களுடைய பிசினஸ் ப்ராவஸ் பிசினஸ் அவ்வளோ அதிகமா இருந்தது, டைட்டில் வந்திருக்கு இல்லையா?
ம். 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 ம்.
இது ஒரு எயிட்டீன் செவன்டீன் சிக்ஸ்டீஸ் செவன்டீன் ஃபிஃப்டிஸ்ல இருந்து சென்னைக்கு வந்து போரா ட்ரேடர்ஸ் வந்துட்டு தான் இருக்கிறாங்க.
ஓகே. ம்.
அன்னி அது வந்து ஒரு கால இப்போ பாத்தீங்கன்னா நியர்லி அவங்களோட அசோசியேஷன் த்ரீ ஹண்ட்ரட் இயர்ஸ் கூட இருக்கலாம் அசோசியேஷன் வித் தமிழ்நாடு.
ம். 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 ஸோ அது ஒன்று. அப்புறம் வந்து ஒரு இதில் ஆர்டிக்கலில் படித்தேன், இவங்களுக்கு வந்து தேசம் பெரிது மதம் பிறகு, அதாவது நேஷன் ஃபர்ஸ்ட் ரிலீஜன் நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு கொண்டவங்க அப்படின்னு சொல்லி ஒரு இதில் பார்த்தேன்.
Yes,
இதுவும் கொஞ்சம் எனக்கு ஒரு இதாக தெரிஞ்சுது, அது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இல்ல இது எப்படி இன்ட்ரெஸ்டிங் எப்படி இருக்கு? நேஷனுக்கும் ரிலீஜனுக்கும் எங்க கான்ஃபிளிக்ட் இருக்கா? எனக்கு தெரிஞ்சு வந்து கான்ஃபிளிக்ட் இருக்கிற மாதிரி தெரியல. அது யார் கான்ஃபிளிக்ட் இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நேஷனோ ரிலீஜனோ தனியா தெரியும். நேஷனோட ரிலிஜன், நான் எடுத்த ரிலிஜன் தான் பெஸ்ட், நான் எடுத்த religion is above my nation அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். பட் கான்ஃபிளிக்ட் இருக்குன்னு நினைச்சாதானே நினைப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி ஒரு கான்ஃபிளிக்ட் இல்ல. இஸ்லாம் இஸ்லாம்ல வந்து அந்த மாதிரி ஒரு கான்ஃபிளிக்ட் இருக்கா?
ம் ம். இல்லை
நேஷன் ஃபர்ஸ்ட் இருந்ததுன்னா இஸ்லாம் லாஸ்ட்னு, இஸ்லாமுக்கு அகைன்ஸ்ட் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இல்லையே. அது அவங்களுக்கு அந்த தாய் முத்தலக் என்ன சொல்றாருன்னா, எங்க நம்ம வாழ்றோமோ, எந்த நாடு நமக்கு நமக்கு நாம எந்த நாட்டுல வாங்குற வாழ்றோமோ அதுதான் நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை.
அதுல ஒன்றும் தப்பு இல்லையா? எல்லாமே அப்படிதான் இருக்கணும்.
ம்.
நேஷன் ஃபர்ஸ்ட் தான்.
ம். ம்.
ரிலிஜன் லாஸ்ட்னா நம்ம என்ன சொல்றோம், ரிலிஜனுக்கும் நேஷனுக்கு உள்ள ஒரு டிஃபரன்சஸ் இந்தியால இல்லைன்னு சொல்றாரு அவர். I we all have to say that நம்ம ரிலிஜனுக்கும் நேஷனுக்கு என்ன வித்தியா என்ன டிஃபரன்ஸ் இருக்கு?
ம். ம்.
Are we not obliged to to be a good follower of good citizen of this country?
ம், ம்.
அதுதானே டிமாண்ட் பண்ணுது இஸ்லாம்.
ம்.
இல்ல வந்து நம்ம வந்து இந்த நாட்டுக்கு வந்து இது பண்ணக்கூடாது, விசுவாசமா இருக்கக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுதா?
ம்.
யாரும் அதை சொல்ல போறது இல்லை.
ம்.
அதனால இதை வந்து அவங்க சொல்லிட்டாங்க, அது எப்படி அது அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது.
ம்.
அதுதான் உண்மை. ஏன்னா அவர் ரிலிஜன் வந்து நேஷன்ஹுட்க்கு அகேன்ஸ்ட் அவ இல்லையே.
ம். ம், ம்.
இந்தியன் நேஷன்ஹுட்க்கு நம்ம அகேன்ஸ்ட் இல்லையே.
இல்ல நான் கேட்கறது இது ஏன் கேட்கறது என்னன்னா, வேற யாரும் இத ஓப் இத வந்து ஒரு டிக்ளரேஷனா சொல்லல. இவங்க சொல்லியிருக்காங்க போது அத வந்து ஒரு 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 ஆச்சரியமா இருந்தது. இன்னும் ஒரு வரவேற்க வேண்டிய விஷயம் தான். பட் அது ஒரு ஆச்சரியமான விஷயம். அதனால தான் அந்த கொஸ்டின முன்வைக்கிறேன் நான்.
இல்ல இல்ல எல்லாமே நம்மளோட ஆக்டிவிட்டிஸ்ல எல்லாம் நம்ம வந்து நேஷன் ஃபர்ஸ்ட் தானே காட்டியிருக்கிறோம்.
Yes, yes, yes. We are doing that.
Religion is next.
We are doing that.
நம்ம எல்லா ஆக்டிவிட்டிஸ்ல அப்படிதான்.
But ஒரு ஒரு
சரி, நம்ம பார்ட்டிஷன்லயே போய் ஜாயின் பண்ணல. பார்ட்டிஷன் நடக்கும் போது இந்த நேம் ஆஃப் இஸ்லாம் தானே பார்ட்டிஷன் நடந்தது, நம்மளாம் போய் ஜாயின் பண்ணோமா?
ம், ம்.
ஆமா ஆமா நாங்கெல்லாம் போக போறோம், அங்க வந்து சொர்க்கம் இருக்கு அப்படின்னு.
ஆமா. அப்படியா <unintelligible>
No, we didn't accept this. So having not accepted two nation theory, அதை வந்து இரண்டு தேச கோட்பாடை நம்ம ஏத்துக்கலன்றது வந்து நேஷன் ஃபர்ஸ்ட் தானே.
ம். ம். ம், ம்.
நம்ம வந்து நேஷன் ஃபர்ஸ்ட் தானே முன்னிறுத்தி வச்சிருக்கிறோம்.
ஆமா.
அது வந்து நம்ம சொல்ல இருக்கிறோம், அவங்க சொல்லிட்டாங்க, அதை நம்ம சொல்லணும், நம்மளும் தான் சொல்லணும்.
<unintelligible> ம். Okay, okay, okay.
அவங்க சொல்லிட்டாங்கன்னா நம்மளும் சேர்ந்து தான் சொல்லணும். We must welcome what they have said.
Okay. இல்ல, இல்ல, இல்ல.
என்ன
இல்ல, இல்ல. நம்ம இல்ல நான் என்னோட கேள்வி என்னன்னா, இது வந்து ஒரு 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 ரிலிஜியஸ் பேக்கிரவுண்ட்ல சொல்லியிருக்கிறது வந்து ஒரு புதுமையா இருக்குங்கிறேன். மத்த யாரும் பெருசா அத அப்படி
இல்ல அந்த ரிலீஜியஸ் பேக்ரவுண்ட்ல தானே நான் இல்ல இல்ல அந்த ரிலீஜியஸ் பேக்ரவுண்ட்ல தானே நம்ம டூ நேஷன் தியரி ஏத்துக்கல. ரிலீஜியஸ் பேக்ரவுண்ட்ல தானே நம்ம வந்து பார்ட்டிஷனை ஏத்துக்கல.
ஓகே. ஆமா.
ரிலீஜியஸ் பேக்ரவுண்ட்ல தானே நம்ம ஏத்துக்கல. இவங்க சொல்றது தப்பு, இது இது மாதிரி பண்ண முடியாது, ஒரு ஒரு பெரிய இந்த இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் உருவாக்குறோம்னா மர்டர் அதர் பீப்புள் தான் வரும்.
ம். ம்.
தட் இஸ்லாம் அது சொல்லி சொல்லி தரலையே, அதனாலதான் நம்ம அதை ஏத்துக்கல.
ம். ம்.
We have not accepted we have not accepted the two nation theory because religiously it was uh, illegal.
ம், ம், ம். ம்.
எல்லாமே பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஃபத்வா வந்து ரிலீஜியஸ்லி இன்கரெக்ட்னு எல்லாமே தான் பாஸ் பண்ணியிருக்காங்க, இன்க்ளூடிங் தியோபந்த்.
ஓகே.
அவங்களும் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, காம்போசிட் நேஷனலிசம் தான் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அது ஒரு ரிலீஜியஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ தானே. உங்களுக்கு நல்லா தெரியும், ஃபாத்திமி டைனாஸ்டி கிலாஃபத்துல தான் எல்லாமே வந்து ஆர்ட்ஸ், சயின்சஸ், அப்புறமா ஆப்சர்வேட்டரி சயின்ஸ், அஸ்ட்ரானமி, அதெல்லாம் வந்து உலகத்துக்கெல்லாம் வந்து அல் அசர்ல இருந்து தான் பரவுச்சு. ஸோ அவங்களுடைய role in education is very great. அது டெஸ்டிமனி என்னன்னா, அல் அசர் யூனிவர்சிட்டி இன்னைக்கு கூட எக்ஸிஸ்டண்டா இருக்கு. எந்த யூனிவர்சிட்டியும் அவ்வளவு பழமையான யூனிவர்சிட்டி இன்னைக்கு கூட எக்ஸிஸ்ட் ஆகுறது வேர்ல்ட்ல ஒரே ஒரு யூனிவர்சிட்டி, அது அல் அசர் யூனிவர்சிட்டி.
ம். ம், ம்.
அதுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு அதே.
ம்.
ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷம் ஆகுது. இன்னைக்கு கூட அந்த அங்க அங்க வந்து கான்வெகேஷன் நடந்துட்டு தான் இருக்கு.
ஓகே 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 சார், இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜாமியா மிலியா யூனிவர்சிட்டி, அலிகர் யூனிவர்சிட்டி, இதுக்கெல்லாம் அவங்க வந்து சையதுனா தான் வந்து சான்சலருங்கிற மாதிரி ஒரு இதை பார்த்தேன். இப்படி ரெண்டு சான்சலர் வந்து அவங்க வந்து இந்த இந்தியன் எஜுகேஷன் சிஸ்டத்துக்கு வந்து அவங்க பண்ண ஒர்க்குகளை பற்றி ஏதாவது இருந்தால் சொல்ல முடியுமா?
ம் அவங்க வந்து அவங்க சைஃபி ஹாஸ்பிட்டலே ஒரு பெரிய மானுமெண்ட் இல்லையா? அது அந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் எங்கன்னா ஒரு முஸ்லீம் ஹாஸ்பிட்டல் இருக்கா? சைஃபி ஹாஸ்பிட்டலுக்கு ஈக்குவலா என்ன உங்களுக்கு வந்து யூரோப்ல என்னென்ன இருக்கு?
எங்கே எந்த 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 இடத்துல இருக்கு?
பாம்பேலயே இருக்கு. பாம்பே பாம்பேல இருக்கு.
பாம்பே. ஓகே ஓகே ம் ஓகே
பாம்பே பாம்பேல இருக்கு. ஸோ அது வந்து என்ன யூரோப்பியன் ஸ்டாண்டர்ட்ஸ் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அப்போ அதுலயே யூரோப் மெடிக்கல் ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து ஃபேமஸா இருக்கு, முஸ்லீம் let hospital ஃபேமஸா இருக்குன்னா அது ஒண்ணுதான்.
ஓகே
வேற எனக்கு தெரிஞ்சு வேற எந்த ஒரு ஹாஸ்பிட்டல் ஃபேமஸா இல்ல அந்த அளவுக்கு.
ம் ம் ம்
அப்போ அவங்களுடைய எஜுகேஷன் சிஸ்டம் அதுலயே நம்ம பாத்துக்கலாம். ஒரு பெஸ்ட் யூனி ஒரு ஒரு இது இருக்கு.
ம்
அவங்களோட ஆள் மக்களும் வந்து ரொம்ப ஹைலி எஜுகேட்டடா இருக்கிறாங்க.
ம்
ரொம்ப லாயர்ஸ், டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் பேர் இருக்கிறாங்க.
ம் ம்
ஸோ எந்த ஒரு போரா எடுத்துட்டீங்கனாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்கிலீஷ் எஜுகேட்டடா கூட இருக்கு. இக்னரண்ட் ஆஃப் இங்கிலீஷ் எந்த ஒரு போரா பார்த்து
ம் ம்
இங்கிலீஷ் அப்படின்னு நீங்க சொல்லவே முடியாது. அவ்வளோ அழகா எஜுகேஷன். அவங்க ஸ்கூல்ஸ் கூட சென்னையிலேயே அவங்களுடைய ஸ்கூல் இருக்கு, காலேஜ் தான் கிடையாது, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் இருக்கு.
ம்
பிளஸ் டூ வரைக்கும் நல்ல பெஸ்ட் எஜுகேஷன், சிபிஎஸ்சி எஜுகேஷன் ரொம்ப நல்ல கொடுக்குறாங்க. பிளஸ் வந்து ஸ்பாஸ்டிக்ஸ் சில்ட்ரன் அவங்களுக்குலாம் அந்த விகே அப்படின்னு ஒரு ஒரு கிட்ஸ் ஸ்கூல் ஒன்று இருக்கு, ரொம்ப ஃபேமஸ் ஸ்கூல்.
ம் ம்
அவங்க அந்த ஸ்பாஸ்டிக் சில்ட்ரன் அவங்களுக்குலாம் ட்ரைனிங் நல்லா கொடுக்குறாங்க. இது வந்து டே கேர் வந்து இந்த சில்ட்ரன் சைக்காலஜி இருக்கு இல்லையா, அதுல எல்லாம் வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ரொம்ப போராஸ்லாம் இருக்காங்க.
ம்
அவங்க தான் அதை நடத்திட்டு இருக்காங்க. எஜுகேஷன் வைஸ் அவங்களோட ஸ்கூல்ஸ், காலேஜஸ் காலேஜஸ்ல அவங்க schools are very good, including குழந்தைங்களுக்கு அந்த பிளே ஸ்கூல் இருக்கு இல்லையா, அது கூட ஒரு கான்சாவே வந்து ரஷி I think one doctor Manav அப்படின்னு அவங்க பேரு.
ம் ம் ம்
எங்க பசங்களும் அங்கதான் படிச்சாங்க.
ம் ஓகே
எக்ஸலண்ட் கோச்சிங், பசங்க வெல் டிசிப்ளின்டா, சின்ன சின்ன பசங்களுக்கு டிசிப்ளின் சொல்லி கொடுக்குறாங்க அவங்க.
ம் ம் ம்
ரியலி வெரி எக்ஸலண்ட். அது எஜுகேஷன் ஃபீல்ட்ல வந்து எஜுகேஷன் அண்ட் மெடிக்கல் ஃபீல்ட்ல they're far ahead.
ம்
Equal to யூரோப்ல என்னென்ன உங்களுக்கு வந்து ஃபெசிலிட்டிஸ் வந்து ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கு.
ஓகே. அதுதான் இது இது இல்லாமல் பேசுனது தவிர சார்ட்ட ஏதாவது முக்கியமான இவங்களை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அல்லது ஒரு என்லைட்டனிங்கான விஷயங்கள் இருந்தால் ஷேர் ஷேர் பண்ணலாம் சார் எங்களுடைய வியூவர்ஸ். அப்படி எதுவும் இருக்கா சார்?
இல்ல ஷேர் என்ன, நான் வந்து இந்த சோசியல் மீடியால பார்த்ததெல்லாம் வந்து ரொம்ப அப்பட்டமான பொய்கள்லாம் வந்து ரொம்ப பேர் பரப்ப பரப்பிட்டு இருந்தாங்க. அவங்க அதை நம்புறதில்ல, அவங்க இது நம்புறதில்ல அப்படின்னு.
எஸ். ம்
அப்படிலாம் ஒன்றும் it's a very இந்த இப்போ இன்டர்நெட் காலத்துல இந்த மாதிரி வந்து அப்பட்டமா வந்து சில பேர் பேசுறது வந்து எனக்கு ரொம்ப வருத்தம் தெரிவிக்குது. ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப ப்ரோக்ரஸிவ் பீப்புள், எந்த ரிலீஜன் எடுத்தாலும் ஹைலி ப்ரோக்ரஸிவா இருப்பாங்க.
ம்
எல்லாம் ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் வர்றது வந்து ரொம்ப ஹர்ட்ஃபுல்லா இருக்கு.
ம்.
ஒரு விஷயம் நீங்க நம்ம எல்லாமே என்ன தெரிஞ்சுக்கணும்னா, டிஃப்ரெண்ட் வியூஸ் இருக்கு.
ம். ஓகே. ஆமா.
ரசுல்லாக்கு அப்புறமா யார் அப்படின்றது ரொம்ப கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ரசுல்லா இமாம் ஹுசைனுக்கு ஆதரவா வந்து இந்தியாவில் இருக்கிற இந்து படையினர் வந்து அங்க போனதாகவும் அதுக்கு வரலாறு இருக்கு. அப்புறமா கர்பலாவுக்கு அப்புறமா வந்து அஹ்லே பைத் வந்து தஞ்சம் புகுந்தது இந்தியாவில தான், சிந்துல, மற்ற ஏரியாலையும். எதிர்த்து தான் முகமது பின் காசிம் அப்படின்றவரை வந்து உமையாத் அவர் தலைமையில உமையாத் படை அனுப்புறாங்க. கிட்ட வந்து அஹ்லே பைத்தை வந்து சரணடைங்க, கொடுத்துருங்க, நாங்கள் ஒன்றும் பண்ண மாட்டோம்னு சொன்னாரு. அதை அவர் ஏத்துக்கல. அதனால தட்டால ஒரு பெரிய போர் நடந்தது. போர்ல வந்து அவர் ஷஹீதாக்கப்பட்டார், கொல்லப்பட்டார். இதெல்லாம் வந்து வரலாறு. இந்தியா எப்படி வந்து இமாம் ஹுசைனுக்கும் இந்தியாவுக்கு என்ன சம்பந்தம், என்ன கனெக்ஷன்ன்றது வந்து அந்த காலத்துல இருந்து இமாம் ஹுசைன் உயிரோட இருக்கும்போதே இந்த கனெக்ஷன் இருந்திருக்கு. அப்புறம் இமாம் ஹுசைனுடைய ஒய்ஃப் பாரசீக நாட்டுடைய யஸ்தகிர்தோட பொண்ணு அவங்க. அவங்களுக்கு அவருக்கு ஒரு மனைவி வந்து ஹிந்தா ஆவணங்கள் சொல்ற சொல்லுது. அதே மாதிரி இப்போ ஆசிம் முனீர், பாகிஸ்தானோட ஆசிம் முனீர் வந்து இரண்டு டூ நேஷன் கோட்பாடு வந்து சொன்னார் முதல்ல. அதுக்கப்புறமா பஹல்காம் வந்தது. பஹல்காம் வந்ததுக்கு அப்புறமா அந்த கொலைக்கு அப்புறமா வந்து இந்தியாவோட ஃபாரின் மினிஸ்ட்ரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. இந்த இது ஏன் பாகிஸ்தான் இந்த மாதிரி பண்ணாங்கன்னா, இந்தியாவுல மத கலவரம் உருவாக்கணுன்ற ஒரே ஒரு நோக்கத்தால தான் இது செஞ்சாங்க அப்படின்னு ஃபாரின் மினிஸ்ட்ரி சொல்லியிருக்கு. என்ன என்ன மாதிரி மத கலவரங்கள்ல இந்து முஸ்லீம்களுக்கும் மத கலவரம் எது வேணாலும் நடக்கலாம். ஸோ இவங்க இப்போ இந்த மாதிரி பேச்சுக்கெல்லாம் என்ன இருக்குன்னா, தெரிஞ்சோ தெரியாம இவங்க இந்த மாதிரி வந்து மத்த செக்ஸை வந்து பழிச்சு பேசுறது வந்து எப்படி இருக்குன்னா, பாகிஸ்தான் என்ன அஜெண்டா வச்சிருக்கோ, என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அது சில பேர் இந்த மாதிரி செய் தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து இந்த மாதிரி மற்ற செக்ஸை வந்து தப்பா பேசி பாகிஸ்தானி அஜெண்டா வளர்க்க வளர்க்கக்கூடாது. அதுதான் நான் ஒரு விஷயம் சொல்றேன். Because that is the agenda of Pakistan. இந்தியாவில வந்து sectarian, inter Muslim sectarian problems வந்தா கூட அவங்களுக்கு நல்லதுதான். Just Muslim Muslim versus Hindu வரணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு பிரச்சனை கிரியேட் பண்ணணும். இப்போ வந்து சுச்சுவேஷன் என்னன்னா, we are still at war. இப்போ கூட இந்தியா பாகிஸ்தான் போர் தொடருது, முடிவுக்கு வரல. இந்த காலகட்டத்துல வந்து பாகிஸ்தானுக்கு சாதகமா போகக்கூடாது எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும். அதனால சில இந்த முஸ்லிம் அமைப்புகளுக்கெல்லாம் நான் என்ன சொல்றதுன்னா, எதுவுமே தெரியாம பழியை யார் வெளியும் போடாதீங்க. That's all. Khuda Hafiz.
நிச்சயமா. நம்முடைய இந்த காணொலியின் நோக்கம் யார் சரி, யார் தவறு, யார் சிறந்தவர் என்பதற்கான அல்ல. மாறாக ஒரு ஒரு சமூகம் எப்படி தன்னுடைய ஒற்றுமையின் மூலமாக, தன்னுடைய உழைப்பின் மூலமாக இந்த இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவதற்கான ஒரு முயற்சியை எடுத்து அதில் வெற்றியும் காண்கிறது. அது மற்றவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கட்டும் என்ற ரீதியில் நம்மளுடைய இந்த காணொளி அமைந்திருக்கிறது. நம்முடைய வழக்கறிஞர் சவுக்கத் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களாக பல்வேறு விஷயங்களை முன்வைத்தார். இதை எல்லாம் ஒரு பக்கம் இருந்து அலசி ஆராய்ந்து நேயர்கள் தங்களுடைய சொந்த முடிவுகளை மேற் மேற்கொண்டு விடலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு நம் நமக்காக தன்னுடைய மேலான நேரத்தை நேயர்களுக்கு வழங்கிய வழக்கறிஞர் சவுக்கத் அவர்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். கால் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. ஓகே.